அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதினான்கு, ஒழுக்கம் உடைமை, குறள் நூற்றி முப்பத்தி ஐந்து. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. மீண்டும் சொல்லுகிறேன், அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. மனக்கசடு ஆகிய பொறாமை கொண்டால் வாழ்வில் உயர்வு கிட்டாது. சொற்பொருள்: அழுக்காறு பொறாமை, உடையான்கண் உடையவனிடத்தில், ஆக்கம் போன்று செல்வம் இல்லை, அதேபோல் ஒழுக்கம் இலான்கண் இல்லாதவரிடத்தில் உயர்வு உயர்வு குலம் இருக்காது. பொருள்: பொறாமை உள்ளவரிடத்தில் ஆக்கம் இருக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவரிடத்தில் உயர்வு இருக்காது. அதாவது பொறாமை குணம் உள்ளவரிடத்தில் செல்வம் நிலைக்காது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவரிடத்தில் உயர்வு குலம் இருக்காது என்பதை வள்ளுவர் கூறுகிறார். சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் மனைவி பிள்ளைகளுடன் பெரிய பங்களாவில் குடியிருந்தார். பங்களாவின் பின்புறம் அழகு வாய்ந்த பூந்தோட்டம் பூத்தோட்டம் அமைத்திருந்தார். பங்களாவின் முன்புறம் அழகான புல்வெளி அமைத்து அழகிய மலர் ஜாடிகளை வைத்திருந்தார். இந்த செல்வந்தர் ஒரு பெரிய வியாபாரமும் செய்து வந்தார். இவரது பங்களாவின் பின்புறம் இரண்டு குளங்கள் அமைத்து அவற்றில் நீர் தேங்கும் அளவு வைத்திருந்தார். ஒரு குளத்தில் அழகிய தாமரை மலர்களை நீரில் மிதக்க விட்டு அக்குளத்தில் ஒரு அழகிய அன்னப்பறவையை பாதுகாத்து வளர்த்தார். அதன் மற்றொரு குளத்தில் சில மீன் வகைகளை விட்டு ஒரு கொக்கையும் வளர்த்து வந்தார். செல்வந்தர் வியாபார விஷயமாக வெளியூர் செல்லும்போது அந்த அன்னப்பறவையை பார்த்துவிட்டு செல்வார். திரும்ப திரும்ப வரும்போது ஏராளமான பொன் பொருள்களை சம்பாதித்து வருவார். அதனால் அன்னப்பறவையை கண்ணும் கருத்துமாக வளர்த்தும் வந்தார். இதை கண்காணித்த கொக்கு, நானும் வெள்ளையாக அழகாகத்தானே இருக்கிறேன், ஆனால் இந்த வீட்டு எஜமான் அன்னப்பறவையிடம் மட்டும் அன்பு வைக்கிறானே என அன்னப்பறவையின் மீது பொறாமை கொண்டது. கொக்கு அன்னப்பறவையிடம் நைசாக பேசி, நாளை ஒரு நாள் மட்டும் என் குளத்திற்கு வந்துவிடு, நான் நீ வசிக்கும் குளத்திற்கு வந்துவிடுகிறேன் என ஏமாற்றியது. இரண்டும் இடங்களை மாற்றிக்கொண்டன. கொக்கு இக்குளத்தில் உள்ள தாமரை மலரை அழித்து போட்டன. இதை கண்ட செல்வந்தருக்கு கோபம் வந்தது. ஒரு வேட்டைக்காரனை வரவழைத்து கொக்கை பிடித்து கொண்டு போகச் செய்தார். அன்னப்பறவையை பிடித்து வந்து சுத்தப்படுத்தி தாமரை குளத்தில் விட்டு அதற்கு பாலும் பழமும் தின்ன கொடுத்தார் செல்வந்தர். இது இந்த குறளுக்கு சான்றாக அமைகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.